வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மக்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் எலுமிச்சையின் விலை. இலங்கை வரும் வெளிநாட்டவர்களுக்கு கட்டாயமாக்கப்படும் நடைமுறை. சங்குப்பட்டி பாலத்தில் கொலை செய்யப்பட்டு கடலில் வீசப்பட்ட பெண் வெளியாகிய திடுக்கிடும் தகவல்கள். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான புதிய தகவல். யாழில் குடும்பஸ்தருக்கு யமனாக மாறிய யாழ்தேவி புகையிரதம். விடுதலை புலிகளின் தலைவர் குறித்து சரத் பொன்சேகா புகழாரம். மோட்டார் வாகன வரி குறைப்பு தொடர்பில் அரசாங்கத்திடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. இலங்கையில் எலுமிச்சையின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து செல்கிறது. அதன்படி ஒரு கிலோகிராம் எலுமிச்சை 3200 ரூபாவிற்கும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. கோட்டை மற்றும் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையங்களில் ஒரு கிலோகிராம் எலுமிச்சையின் மொத்த விலை 1900 ரூபாவில் இருந்து 2000 ரூபாவிற்கு அதிகமாக பதிவாகியுள்ளது. அதே சமயம் சந்தைகளில் சில்லறை விலை 2800 ரூபாய் முதல் 3200 ரூபாய் வரை பதிவாகியுள்ளது. அதே சமயம் பிரபல பல்பொருள் அங்காடிகளில் எலுமிச்சை ஒரு கிலோகிராமின் விலை 2500 ரூபாவிற்கும் அதிகமாக பதிவாகியுள்ளது. கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது நேற்றைய தினம் எலுமிச்சையின் விலை மேலும் அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி வெளியிட்டுள்ள விலைப்பட்டியலினூடாக அறிய முடிகிறது. அத்துடன் ஒரு எலுமிச்சையினுடைய விலை சந்தையில் 50 ரூபாவிற்கும் அதிகமாக காணப்படுவதாகவும் சந்தைக்கு எலுமிச்சையின் வரத்து குறைவடைந்து காணப்படுகின்றமையே குறித்த விலை அதிகரிப்புக்கு காரணம் என்றும் தெரியவந்துள்ளது. இலங்கைக்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டவரும் இலங்கைக்கு வருவதற்கு முன்பு மின்னணு பயண அங்கீகாரத்தை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த அனுமதியை பெறுவது நாளை முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வந்தவுடன் இலவச சுற்றுலா விசாவிற்கு தகுதி பெறும் அனைத்து நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டவரும் இந்த அனுமதியை பெற வேண்டும். இதற்கிடையில் அமெரிக்கா இலங்கைக்கான தனது பயண ஆலோசனையை புதுப்பித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை இந்த பயண ஆலோசனையை இரண்டாம் கட்டத்தின் கீழ் புதுப்பித்துள்ளது. மேலும் பல ஆபத்து குறிகாட்டிகளை சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அனுமதியின்மை, பயங்கரவாதம் மற்றும் கன்னிவெடிகள் குறித்து பயணிகள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அமெரிக்கா ஒரு பயண ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாயாரான 36 வயதான பெண் ஒருவரது சடலம் சங்குப்பட்டி பாலத்தில் மீட்கப்பட்டுள்ளது.
நேற்று முன்தினம் மீட்கப்பட்டிருந்த குறித்த பெண்ணின் சடலம் தற்போது அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளது. அவரது சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி சி. பிரணவன் முன்னிலையில் உடற்கூற்றுக்காய் உட்படுத்தப்பட்டது. இதன்போது குறித்த பெண் படுகொலை செய்யப்பட்டுள்ள விடயம் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் பெண்ணின் தலையில் குத்தப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரிக்கக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்டுள்ளார் என தெரியவந்துள்ளது. அத்துடன் அவரது நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சு திணறலால் உயிரிழந்தமை உடற்கூற்றாய்வில் தெரிய வந்துள்ளது என்று கூறப்படுகிறது. அதேவேளை குறித்த பெண் வீட்டை விட்டு வெளியேறிய போது 10 பவுன் நகை அணிந்திருந்ததாகவும் இருப்பினும் அவரது உடலில் நகை காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் வீட்டை விட்டு புறப்பட்ட போது தனது நண்பியுடன் வவுனியா செல்வதாக குறிப்பிட்டுள்ள நிலையில், எனினும் இதுவரையான விசாரணையில் வெளியான தகவலின்படி அந்த பெண் குறிப்பிட்டவர்களுடன் சென்றிருக்கவில்லை என்பது விசாரணையில் இருந்து அறிய முடிகிறது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் வெகு விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என போலீசார் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். அக்டோபர் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி அஸ்வெசும பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் கடந்த 4ஆம் திகதி கொடுப்பனவானது வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பயனாளர்கள் எப்போது இப்பணத்தை எடுத்துக்கொள்ள முடியும் என்ற பல கேள்விகள் எழுந்து வந்த நிலையில் இந்த வாரத்துக்குள் பயனாளர்கள் தமது வங்கிக் கணக்குகளில் இருந்து அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி ஒவ்வொரு கொடுப்பனவும் மாத இறுதியில் கிடைக்கப்பெறும் நிலையில் குறித்த கொடுப்பனவானது இனிவரும் நாட்களில் பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் இருந்து பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும கொடுப்பனவு திட்டம் கிடைக்கப்பெறாதவர்களின் விண்ணப்பங்கள் தொடர்பிலும் மீளாய்வுகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அஸ்வெசும கொடுப்பனவானது கிடைக்கப்பெறாதவர்களின் வீடுகளுக்கு சென்று அதிகாரிகள் மீளாய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இம்மாதத்திற்கான கொடுப்பனவு இம்மாத இறுதியில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பளை ஈத்தாவில் பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று ரயிலுடன் மோதுண்டதில் சாரதி பலியாகியுள்ளார். இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த யாழ்தேவி ரயிலுடன் கடவையை கடக்க முற்பட்ட முச்சக்கர வண்டி மோதுண்டுள்ளது. சம்பவத்தில் பளை வண்ணாங்கேணி வடக்கு பகுதியைச் சேர்ந்த 68 வயதுடைய வயோதிபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் கொடிகாமம் ரயில் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். போர்க்களத்திலிருந்து தப்பியோடாமல் இறுதி வேட்டு வரை போராடி உயிர் நீத்தமைக்காக விடுதலை புலிகளின் தலைவர் மீது எனக்கு தனி மரியாதையுண்டு என முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவிக்கையில், விடுதலை புலிகளின் தலைவர் எமது எதிரணியாக இருந்தாலும் தப்பியோடாமல் இறுதி வரை சமரிட்டார். அதற்குரிய கௌரவத்தை அவருக்கு நான் வழங்கி வருகிறேன். போர்க்களத்திலிருந்து தப்பியோடாமல் இறுதி வெட்டு வரை போரிட்டார். எனவே இந்த விடயத்திற்காக முன்னாள் ராணுவ தளபதி என்ற அடிப்படையில் அவர் மீது எனக்கு எப்போதும் தனிமையான ஒரு மரியாதை உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மோட்டார் வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரியை குறைக்குமாறு வாகன இறக்குமதியாளர்கள் குழு ஒன்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டிற்கான முன்மொழிவாக வாகன இறக்குமதியாளர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். சாதாரண பொதுமகன் ஒருவருக்கு வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்யும் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளும் வகையில் வரிகளை குறைக்குமாறு வாகன இறக்குமதியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஜனவரி 28ஆம் தேதி அரசாங்கம் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கிய பின்னர் ஆகஸ்ட் மாதம் வரை 918 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கையில் எதிர்காலத்தில் லஞ்சிட் பாவனை முற்றாக தடை செய்யப்படும் என மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் திலக் ஹெவாவசம் தெரிவித்துள்ளார். அதன்படி மாற்றாக பிளாஸ்டிக் அல்லாத லஞ்சிட்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் நவம்பர் 1 முதல் பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்க முடியாது என நுகர்வோர் விவகார அதிகார சபை அண்மையில் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்தது. இலவசமாக வழங்கப்படாத பொலித்தீன் கொள்கலன் பைகளுக்கு நுகர்வோரிடமிருந்து வசூலிக்கப்படும் தொகையை பற்றுச்சீட்டில் குறிப்பிட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அடர்த்தியான பொலித்தீன் பைகள் மற்றும் அடர்த்தி குறைந்த பொலித்தீன் பைகள் ஆகியவற்றுக்கான விலைகளும் அதன் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு மாகாணத்தில் லஞ்சீட்டுக்கு பதிலாக வாழை இலைகளை பயன்படுத்துவதற்கான யோசனையும் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.